Mumbai special வடபாவுங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு ஒரு கார சட்னியும் கொத்தமல்லி சட்னியும் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஃபேமஸ்ஸு. எங்கே போனாலும் இந்த vada pav தான் எல்லோரும் வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. மல்லித்தழை சட்னி, மல்லித்தழையும் பொட்டுக்கடலையும் போட்டு அரைச்சி சட்னி வச்சு வச்சுருப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிட்ட போகும்போதே மனம் அப்படி நம்மளை இழுத்துருங்க கடைக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு vada pav பண்ண போகிறாங்க. வீட்டிலேயே நம்ம vada pav எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மும்பையிலலாம் ரொம்ப ஃபேமஸ். நாங்கள் அடிக்கடி வாங்கி சாப்பிடுவோம். எங்கள் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால அடிக்கடி நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம். vada pav வந்து ரொம்ப ஃபேமஸுங்க பாம்பேல வந்து. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாம்பேல வந்து கஷ்டப்பட்டு போகிறவங்கள வளர்த்து விடுறது இந்த vada pav தாங்க. ரெண்டு vada pav சாப்பிட்டாச்சுன்னா போகிறோம். அப்புறம் நம்ம எதுவும் டிஃபன் சாப்பிடணும்னு வேண்டாம். கஷ்டப்பட்டு போகிறவங்கெல்லாம் ரெண்டு vada pav வாங்கி சாப்பிட்டு நைட்டு டின்னரை முடிச்சிருவாங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு channel இருக்குது, அக்னி சமையல், அதையும் பாருங்கள். அதோட லிங்கு நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு சேனலுக்குமே தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க vada pav எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பொட்டேட்டோ vada பண்ணுறதுக்கு மாவு சேர்த்துக்கிடலாம். கடலை மாவு ஒரு 3/4 பவுல் எடுத்திருக்கேன். அரிசி மாவு ஒரு அரை பவுல் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், உப்பு மாவு தந்தோடி போட்டுக்கோங்க. சோடா ஒரு சிட்டிகை அளவு போட்டிருக்காங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் திக்காக கரைக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மும்பைக்கு போனீங்கன்னா நீங்கள் இந்த vada pav வாங்கி சாப்பிடுங்க. pav பாஜி, vada pav, பானிபூரி, வேல்பூரி, சேவ்பூரி, லகடா இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது பொட்டேட்டோ வடைக்கு வந்து ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 5-6 பல்லு பூண்டு போட்டு நல்லா குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் குறை குறைன்னு திரித்து எடுக்கணும். தண்ணி இல்லாமல் திரித்து எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம சட்னி அரைச்சிக்கிடலாம். அதே மிக்சிங் பவுலில் ஒரு சட்னி அரைச்சிக்கிடலாம். சட்னி கொத்தமல்லி சட்னிக்கு வந்து மிளகா ஒரு மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3-4 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, அப்புறமா பொட்டுக்கடலைங்க ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணி நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு. இதுவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். சில கடைகள் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுருப்பாங்க, காரமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சில கடைகளில் வந்து சட்னி திக்காக வச்சுருப்பாங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் உலகநாதன் ஒரு ஆள் கடை போட்டிருப்பாங்க. கடைக்கு போயிட்டு வந்தாலே மனம் அப்படி நம்மளை இழுத்துரும். வாங்காமல் வரதுக்கு மனசு வராது, வாங்கி சாப்பிட்டு தான் வருவோம். உருளைக்கிழங்கு தாளசம் பண்ணதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு கருவேப்பிலை தழையும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு மிளகாலாம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்க, அதையும் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். நெட்டு நெட்டாக அரைக்கணுங்க, மையாக அரைக்கக்கூடாது. நல்லா மணமாக இருக்குங்க ஃப்ரை பண்ணும்போது. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்காட்டு அவிச்சு எடுத்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப கொல கொலன்னு மசிக்கக்கூடாது, நல்லா இருக்காது vada வந்து. கொஞ்சம் திட்டு திட்டாக சின்ன சின்ன திட்டா திட்டாக கிடக்கணுங்க, இருந்தால் தான் vada வந்து நல்லாயிருக்கும். கொல கொலன்னு இருந்தனாக்கே டேஸ்ட்டே இருக்காது உங்களுக்கு. பண்ணதுக்குள்ளே நாக்கில் எச்சி ஊறுதுங்க வாசனை. மல்லித்தழை தூவியாச்சு. மஞ்சள் பொடியும் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் ஆற விட்டு உருண்டை பிடிச்சி விடணுங்க. இப்போ கார சட்னிக்கு வந்து கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு 5-6 பல் பூண்டு போட்டு தேங்காய்ங்க. தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். துருவின தேங்காய் நீங்கள் இதுக்கு பதில் வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணியும் போடலாம். வரமிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் எள்ளுங்க, வெள்ளை எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். இதை போட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்க உருண்டை பிடிச்சிக்கிடலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. அப்படியே நம்ம சாப்பிடலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. கார சட்னிக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. குறை குறைன்னு திரித்து எடுக்கணுங்க. இந்த மாதிரி திரித்து எடுக்கணும். நல்லா காரமாக வச்சுருப்பாங்க, சாப்பிட முடியாதுங்க. கண்ணுலேருந்து தண்ணியாக சாடும், அந்த அளவுக்கு காரமாக இருக்கும். நம்ம வீட்டுக்குன்னா தேவைக்கு தகுந்தபடி காரம் போட்டுக்கிடலாம். கடையில் வந்து காரம் அதிகமாக போட்டிருப்பாங்க. ஒரு வடைப்பாவு சாப்பிட்டு ஒரு செம்பு தண்ணி குடித்தா போதுங்க, வயிறு ஃபுல்லாக பசி எடுக்காது. இப்போ கடலை மாவு வந்து கொஞ்சம் திக்காயிருச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ முக்கியம் நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து ஒரு ஸ்பூனில் போட்டு பிரட்டி அப்படியே நம்ம கோரி போட்டோம்னா சேப்பு வந்து அழகாக கிடைக்குங்க.
இந்த மாதிரி எடுத்து கோரி அப்படியே போட்டுடணுங்க. நம்ம கையை கொண்டு முக்கி போட்டோம்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூனை வந்துட்டு கோரி போடுங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. ஒன் பை ஒன்னாக அப்படி போட்டு நாலு நாளாக போட்டு எடுத்துக்கலாங்க. போட்டோடனே வெந்துடும் கடலை மாவு வந்து. உள்ளுக்குள்ளே மசாலாலாம் நம்ம வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். அதனால் சீக்கிரமாக வெந்துடும். நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். கடலை மாவு வந்து மிளகா வத்தல் வந்து ஆப்ஷன் தாங்க, தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாவும் நம்ம வறுத்து எடுத்துருக்கோம். சூப்பராட்டு பாவும் வீட்டிலே பண்ணி எடுத்துருக்கேங்க. பாவோட வீடியோ வரும் பாருங்கள். இது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே கார மசாலா வேணால் கார மசாலா வச்சுக்கலாம். நல்லா மல்லித்தழை சட்னி வேணுன்னா மல்லித்தழை சட்னி வச்சுக்கலாங்க. ரெண்டையும் வச்சு சாப்பிட்னாலும் ரெண்டையும் வச்சு சாப்பிட்லாம். ஒரு சைடு மல்லித்தழை சட்னி, ஒரு சைடு கார சட்னி வச்சு முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மும்பையில் தான் உப்பு பாவு கிடைக்குங்க. நம்ம ஊர் நாட்டிலலாம் உப்பு பாவு கிடைக்காது, இனிப்பு பாவு தான் கிடைக்கும். அதனால் வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மும்பையிலலாம் இனிப்பு பாவே கிடைக்காது, உப்பு பாவு தான் வச்சுருப்பாங்க. பாவு பாஜிக்கு, vada பாவுக்கு எல்லாத்துக்குமே இந்த பாவு தான் வச்சுருப்பாங்க. சூப்பராட்டு பாவுக்குள்ளே வச்சாச்சு வடையை. நம்ம தேவைக்கேற்ப சட்னி வச்சுக்கிடலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு வந்து. வாங்க எல்லோரும் வடைப்பாவு சாப்பிட்றதுக்கு.
பட்டாட்டா வடையும் வடைப்பாவும் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mumbai வடைப்பாவுங்க. ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.